வணக்கம் DANTV நேயர்களே, மற்றொரு படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்வு வரிசையிலே இன்றைய நாள் செல்வநாயகம் கிருஷ்ணாந்த் என்ற குப்ளானை பிறப்பிடமாக கொண்டவர் தன்பத பெரு வெளி என்ற சிறுகதை தொகுப்பு நூலிலே எழுதியிருக்கின்ற கிராமத்து லயம் என்ற சிறுகதை பற்றி உங்களுடன் கதைக்கலாம் என்று இருக்கின்றேன். இந்த சிறு கதைகள் என்று கூறுகின்ற பொழுது சிறுகதை என்பது உண்மையிலே ஒரு மையக்கருவை அல்லது நிகழ்வு ஒன்றினை மிக சுருக்கமாகவும் செறிவாகவும் படிப்போருக்கு ஈர்க்கும் விதத்திலும் விச விவரிக்கும் ஒரு படைப்பிலக்கியம் என்று அண்மை காலத்திலே ஜேம்ஸ் ஹூப்பர் லாரன்ஸ் என்றவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அந்த நிகழ்வு ஒன்று சிறுகதையூடாக விவரிக்கப்பட்டு இருக்கும். அந்த நிகழ்வு சிறுகதையிலே முடிக்கப்பட்டதாக இருக்கும். அப்ப சிறு இவரது சிறுகதை பற்றி பார்க்கின்ற பொழுது அவர் அந்த சிறுகதைக்கு அவர் வைத்த தலைப்பு கிராமத்து லயம். இந்த கதையினது கருப்பொருளாக கிராம விவசாய கிராமம் ஒன்றிலே இருக்கின்ற அந்த மக்களது வாழ்வியல் எப்படி அந்த இயற்கையுடன் பின்னி பிணைந்து காணப்படுகின்றது, அவருடைய செயற்பாடுகள் எவ்வாறு அமைந்திருக்கின்ற என்ற ஒரு அடிப்படையிலே அமைந்த ஒரு சிறுகதையாக இது அமைந்திருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த சிறுகதையிலே அவர் கதையை தெரிந்த விடயம் அந்த சம்பவம் என்ன என்று சொன்னால், இப்படியான பண்புகள் பொருந்திய அந்த அமைதி பொருந்திய அந்த கிராமம் ஒரு நாள் மாற்றத்தை காண்கிறது. அந்த மாற்றம் என்பது அந்த கிராமத்தினுடைய ஒட்டுமொத்தமான அந்த இயற்கைத்தன்மைகளை இழந்து விடுவதாக அமைந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் அவர் கதையை வளர்க்க முற்பட்டிருக்கிறார். அடுத்ததாக இந்த சிறுகதை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது பாத்திரங்களின் மட்டுப்பாடு பற்றி நாங்கள் நோக்க வேண்டியிருக்கும். இவரது சிறுகதையிலே வருகின்ற பாத்திரங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு இது சிறுகதையோ என்ற ஒரு ஐயம் எனக்கு எழுந்தது. இருந்தாலும் கூர்ந்து கவனித்தேன். உண்மையிலே அவர் சிறுகதை தான் எழுதியிருக்கின்றார். ஒரு பழமையான பாணிகளில் அப்பால பாத்திரங்களை ஒரு சில பாத்திரங்களை அறிமுகம் செய்வதோடு நின்று விடாது. அந்த பாத்திரங்களை மூன்று பிரதான குடும்பங்கள் சார்ந்ததாக சொல்லுகின்ற ஒரு நிலையும், அவர்கள் அந்த குடும்பங்கள் ஒவ்வொன்றிலும் நடக்கின்ற அந்த விடயங்கள் எப்படியாக அந்த ஊரினுடைய இயல்பை, அந்த அமைதியான நிலைமையை அந்த ஊரிலே தொடர்ந்தும் பிரதிபலித்து வந்திருக்கின்றன என்று குறிப்பிட்டார். அந்த வகையிலே பாத்திரங்களிலே முரண்பாடுகள் இல்லாத ஒரு அமைதியான தொடர்பு ஒன்று இருக்கு. அந்த அடிப்படையிலே ஊரும் அமைதியாக இருந்து அந்த ஊரும் வாழ்வும் நல்ல வகையிலே சிறப்பு பெற்றதாக இருந்தது. இந்த சூழ்நிலையில அந்த ஊரினுடைய அமைதி ஒரு விடயம் சார்ந்ததாக அங்கே இல்லாமல் செய்யப்படும். அந்த விடயம் என்னன்றதை பின்னர் நாங்கள் வரலாம். இந்த அடிப்படையிலே அந்த பாத்திரங்கள் உருவாக்கப்பட்டு அந்த பாத்திரங்களின் ஊடாக அந்த சொல்ல வேண்டிய விடயங்கள் கதை வளர்க்கப்பட முற்பட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே இவரது கதையை நாங்கள் தொடர்ந்து வாசித்த பொழுது அந்த ஊரிலே இருக்கின்ற அந்த மூன்று குடும்பங்களை அவர்களுக்குள்ளே நடைபெறுகின்ற இடைவினைகள், ஊரில் உள்ளவர்களுக்கிடையிலே நடைகின்ற உறவினைகள், அந்த ஊரின் ஒற்றுமையை எவ்வாறு பிரதிபலித்துக் கொள்கின்றது என்பதை நல்ல வகையிலே வளர்த்திருக்கு. இவ்வாறு கதையை பார்த்துக்கின்ற போகின்ற பொழுது என்னை பொறுத்தவரையிலே கதையை முழுமையாக வாசித்து அறிந்தவன் என்ற அடிப்படையிலே இவரது கதை சொல்லுகின்ற அந்த முறை, ஆங்கிலத்திலே பேசிங் என்று சொல்வார்கள், மிக ஒரு மிக மந்தமான நிலையிலே வளர்த்து செல்லப்படுகின்ற ஒரு நிலையை காணும். உண்மையிலே கதையை வாசித்து கொண்டு இருக்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன ஏற்பட்டது, உணர்வு தொற்று ஏற்பட்டதுன்னு சொன்னால், இந்த கதை அடுத்தது என்ன சொல்ல போகின்றது, எங்கே முடிக்கப் போகின்றது, என்ன என்ற அடுத்தது என்ன என்ற ஒரு பரபரப்பான நிலைமையை தோற்றுவித்திருந்தது. அதற்கு அப்பால இவரது கதையிலே சொன்ன முடிவு காணும் வரையிலே இவர் கதையை எழுதுகின்ற பொழுது என்ன வகையான அந்த உணர்வு தொற்றிலே காணப்பட்டிருந்தார் என்ற நிலைக்கு அப்பாலே நாங்கள் இந்த இவரது கதையிலே இவர் சென்ற போக்குகளே நாங்களும் கூட பயணித்துக் கொள்ள வேண்டிய அந்த உணர்வு தொற்று இருந்தது. அடுத்ததாக இந்த கதை சில விடயங்களை எங்களுக்கு அந்த பிரதேசத்திலே நடந்த சில விடயங்களை எங்களுக்கு அல்பர்ட் பண்டுரா என்ற ஒரு அறிஞர் சொன்னது போல குறியீட்டு வடிவிலே சில விடயங்களை மாதிரியாக்கம் செய்து கொள்வதை உதவுகின்றது. அதாவது கதையிலே நிகழ்ந்த அந்த சம்பவங்கள், அந்த கதையிலே சொல்லப்பட்டு வந்த அந்த வாழ்வியல் நிலைமைகள், நாங்கள் எங்களுடைய காலத்திலே எப்படி வாழ வேண்டும், அதிலே கொல்லப்ப சொல்லப்பட்ட அந்த சம்பவங்களை இணைத்ததாக, நல்ல விடயங்களை இணைத்ததாக நாங்கள் எவ்வாறு உணர்வு தொற்றுக்களுக்கு உள்ளாகி நாங்கள் எங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நிலை இந்த கதையிலே பிரதிபலிக்கும். அதை உணரக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக இந்த கதையிலே அவர் அந்த ஊரினது மண் வாசனை, குப்ளான் பிரதேசத்தினது ஊரினது மண் வாசனையை நல்ல வகையிலே சொல்லி இருக்கின்றார். உதாரணமாக ஊரிலே இளைஞர்கள் விளா விளையாடுகின்றார்கள். அவர்கள் அந்த அலாப்பி விளையாடுற என்று சொல்லி சில சொற்களை சொல்லுவார்கள். அந்த அலாப்பி விளையாடுறது என்று சொன்னால் அந்த ஒரு முறையை மறுதளித்து விளையாட்டுகளில் ஈடுபடுவார் அந்த ஊரில் உள்ளவர்கள். இருப்பினும் இன்னொருவன் தனது வாய்வன்மையினால் அந்த நிலையை சீராக்கி கொள்வான். கூடுவது, பிரிவது, இணைவது, ஒன்றிணைவது, நல்ல முயற்சிகளை தொடர்வது என்ற அந்த அடிப்படையிலே இந்த ஊரினுடைய மண் வாசனையை நல்ல வகையிலே சொல்லி இருக்கு. அடுத்தது இந்த கிராமிய மக்களது ஆளுமை எவ்வாறு இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தையும் இந்த கதையினூடாக சொல்லி வருகின்றார். ஒரு ஊர் எப்படி இருக்க வேண்டும், அந்த ஊர் தான் வாழ்ந்த ஊர், தான் நேசித்த அந்த ஊர் எப்படியான ஒரு சூழ்நிலையிலே இருந்தது என்ற அந்த உன்னதமான மனித விழுமியங்கள் பேணப்பட்ட அந்த ஊரிலே ஒரு மாற்றம் உருவாகின்றது. இதுதான் அந்த சிறுகதையினுடைய ஒரு கட்டத்திலே அந்த கிளைமேக்ஸ் மாறுதுன்னு சொல்லி, அமைதியாக இருந்த ஊர் எவ்வாறு அமைதி இல்லாமல் போனது, அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அங்கேயும் ஒரு குறியீடு. என்ன குறியீடு என்று சொன்னால், ஒரு இடத்திலே சொல்லுகின்றார்கள், இந்த மக்கள் இடம்பெயர்ந்து போகின்ற பொழுது அங்கே ஏற்பட்ட ஒரு வகையான ஒப்பந்த கச்சாத்தல் காரணமாக இருக்கு. நான் கதையின் பின்னணியை வைத்துக்கொண்டு நான் யோசித்து பார்த்தேன், இது எந்த காலத்திலே எழுதப்பட்டது. உண்மையிலே எங்களுடைய பிரதேசத்திலே அந்நிய இராணுவம், இந்திய இராணுவம் வந்து சென்ற காலப்பகுதியிலே இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. மண்வாசனை உள்ள அந்த பிரதேசத்திலே நடைபெற்ற மாற்றங்களை மிக துல்லியமாக சொல்லி அந்த மாற்றத்தை மிக சுருக்கமாக கதையின் முடிவாக கொடுத்திருக்கின்ற ஒரு நிலையை காணக்கூடியதாக இருக்கு.
உண்மையிலே ஒரு மன்னன் வாசனையை நேசித்த, தான் வாழ்ந்த மண்ணை நேசித்த ஒருவர் அந்த மண்ணிலே நிலவிய நல்ல பண்புகள், மனித பண்புகளை எல்லாம் இந்த கதை மூலமாக மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவராக, இந்த கதையை வாசிக்கின்ற ஒருவர் தாங்களும் தங்களது ஊரிலே எவ்வாறான அந்த ஊரினுடைய ஒற்றுமையை காக்கும் முயற்சியிலே எங்களுக்கு என்ன பங்கு இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய வகையிலே தாங்களும் தொழிற்பட்டு கொள்ள முடியும் என்ற அந்த ஒரு சித்தாந்தத்தை இந்த கதையினூடாக சொல்லி இருக்கின்றார். அந்த வகையிலே இந்த கதை உண்மையிலே ஒரு அறிவுரை கூறுகின்ற ஒரு கதையாகவும், ஒரு காலத்திலே ஒரு பிரதேசத்திலே நடைபெற்ற ஒரு நிகழ்வை மிக நச்சு ரத்தின சுருக்கமாக வேற்றவரின் பிரவேசங்கள் எவ்வாறு அந்த பிரதேசத்திலே மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்து கொள்ளும் என்ற ஒரு விடயத்தையும் இந்த கதையினூடாக சொல்ல முற்பட்டிருக்கிறார். மொத்தத்திலே இந்த எழுத்தாளர் ஒரு சீர்திருத்தமான போக்குகளை, எங்களுடைய சமூக சூழலிலே இன்று மாற்றமடைகின்ற அந்த விடயங்களை, இந்த விடயங்கள் ஏன் மாற்றமடைகின்றன, இந்த மாற்றங்களுக்கு பின்னணியிலே யார் இருக்கின்றார்கள், இந்த மாற்றங்கள் ஏன் நிகழக்கூடாது, இந்த மாற்றங்கள் நிகழாது நாங்கள் அந்த கிராமங்கள் தோறும் நடைபெறுகின்ற நல்ல விடயங்களை எவ்வாறு நாங்கள் பேணிக்கொள்ள வேணும் என்ற ஒரு விழிப்புணர்வு நிலையும் பரப்பி இருக்கின்றார். அந்த வகையில் இவருடைய கதை ஒரு சிறந்த சமூக எடுத்துக்காட்டாக அமைகின்றது என்பது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து மாறுபாடாக இருந்தாலும் கதையை வாசித்தவன் என்ற அடிப்படையில் எனது கருத்தாக இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் கதையை வாசித்து பாருங்கள், நிச்சயமாக எவ்வாறான உணர்வு தொற்றுக்குள்ளே செல்கின்றீர்கள் என்ற ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த வகையிலே இவரது முயற்சி மிகவும் பாராட்டத்தக்கது. இவர் மிக அண்மை காலத்திலே ஒரு எழுத்தாளராக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். பல்வேறுபட்ட விடயங்களை எழுதுகின்ற ஒருவராகவும் கட்டுரைகளை வரைந்து தரக்கூடிய ஒருவராகவும் இருக்கின்ற ஒருவர் தான் வாழ்ந்த, தான் தரிசிக்கின்ற அந்த பிரதேசங்கள் ஒவ்வொன்றிலும் நடைபெறுகின்ற அந்த விடயங்களை அச்சொட்டாக பிரதிபலித்து எவ்வாறு இந்த சிறுகதையை எழுதி கொள்ளலாம் என்று சிந்திக்கிறார். இந்த இடத்திலே ஒரு விடயத்தை நான் குறிப்பிடுகின்றேன். எங்களுடைய தமிழ் மரபிலே ஆரம்ப காலத்திலே செய்யுள் இலக்கியங்கள் தான் இருந்திருக்கின்றன. செய்யுளுக்கு உரை கூறுகின்ற மரபு இடைக்காலத்திலே தோன்றி இருந்தது. அதன் பின்னர் தான் இந்த சிறுகதை என்ற ஒரு விடயம் நிகழ்வை பிரதிபலித்து மக்களுடைய வாழ்வை பிரதிபலித்து வெளிப்படுத்துகின்ற ஒரு படைப்பு ஆற்றல், படைப்பு இலக்கியமாக இது மலர்ச்சி கண்டிருக்கு. இன்று மேலை நாடுகளிலே பொதுவாக அது இருக்கின்ற ஒரு விடயமாகவும், அந்த மேலை நாடுகளிலே காணப்பட்ட விடயங்களை எங்களுடைய பிரதேசங்களிலே எங்களுடைய தமிழ் வழக்கிலே முன் வீரமாமுனிவர் முதன் முதலாக கொண்டு வந்திருக்கின்றார் என்ற ஒரு கருத்தையும் கூறுகின்றார்கள் அறிஞர்கள். அந்த வகையிலே இவரது சிறுகதை உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விடயத்தை, ஒரு சமூக நிகழ்வை, சமூகத்திலே சொல்லப்பட வேண்டிய விடயத்தை சொல்லி இருக்கின்ற ஓர் இடத்திலே பார்க்கின்ற பொழுது அந்த ஊரினுடைய இயல்பு புகையிற புகை இலை வாணிபம். இந்த புகையிலை பயிற்சி என்பது இன்று தவிர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு வாதம் இவருடைய கதையினூடாக சொல்லப்பட்டிருந்தாலும், கதையிலே இந்த நிலைமை ஏன் தொடர்கின்ற என்ற ஒரு மற்றொரு பக்கத்தையும் சிந்தித்த ஒருவராக இது எவ்வாறாக இருந்தாலும் ஊர் மக்களது அடிப்படை வாழ்வியலை நிலை பெற செய்கின்ற ஒரு பணப்பெயராகவே அமைந்திருக்கின்றது என்றும் சொல்லி, அதே இடத்திலே இன்னொரு பாத்திரத்தின் ஊடாக அந்த பாத்திரத்திலே இருக்கின்ற பாத்திரத்திலே இருப்பவர் ஊர் ஒரு ஊரினுடைய பாடசாலையினுடைய அதிபர். அந்த அதிபருடைய வகிவாகம் எவ்வாறு இருக்கின்றது என்பது இந்த பணப்பயிரை விட்டு மரக்கறி பயிரை வளர்க்க வேண்டும், தான் வள எடுத்துக்காட்டாக வளர்த்து இருப்பது மட்டுமல்ல, அந்த விடயத்தை எவ்வாறு ஊரில் உள்ளவர்களுக்கு பரப்பி வருகின்றார் என்ற ஒரு செய்தியையும் இந்த கதையினூடாக பரப்பியிருக்கிறார். அந்த வகையிலே இவரது இந்த சிறுகதை என்னை நல்ல வகையிலே வாசித்த முறையிலே என்னை நல்ல வகையிலே எனக்கு என்னை கவர்ந்து கொண்டது. இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சிறுகதையை எழுதியமைக்காக அவரை நாம் பாராட்டுவதன் மட்டுமல்லாமல் இந்த சந்தர்ப்பத்தை மீண்டும் ஒரு முறை எனக்கு அழைத்த DANTV நிறுவனத்தாருக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.